எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இப்போ Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா chicken wings தாங்க. சிக்கன் விங்ஸை வச்சு நம்ம வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். சூப்பராக அருமையாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. புளிப்பு, இனிப்பு, உரப்பு, காரம் எல்லாமே கலந்த மாதிரி நம்ம வந்து இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். சிக்கன் விங்ஸ்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது? லெக் பீஸ் பிடிக்கிறத விட விங்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தேடி தேடி சாப்பிடுவாங்க விங்ஸ்னாலே. அந்த விங்ஸே நம்ம வித்தியாசமாக நல்ல உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லா சுவையும் சேர்த்து நம்ம வந்து இந்த இந்த விங்ஸை வந்து நம்ம வந்து சமைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த சிக்கன் வந்து அரை கிலோ விங்ஸ் இருக்குது. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சாஸ் எல்லாம் கொஞ்சம் சேர்ப்போம், அதனால் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா சாஸ் ஐட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து உப்பு இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இது வந்து சேஸ்வான் சாஸ், காரமாக இருக்கும் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடலை. அடுத்து பாருங்கள், இது வந்து soya sauce, dark soya sauce, நல்லா லைட்டாக போடுறேன், ரொம்ப ஊற்றக்கூடாது. அது லைட் சோயா சாஸ்னால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போடலாம். இது வந்து டார்க் சோயா சாஸ். அடுத்ததாக பாருங்கள், நல்லா ஒரு லெமன் புழிஞ்சுக்கிறேன். புளிப்புக்கு வந்து நல்லா ஒரு லெமன் புழிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில். தனி மிளகாத்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். அடுத்ததாக மஞ்சத்தூள். அடுத்ததாக ட்ரை மாங்காய் அமுச்சூர் பவுட்ருங்க, மாங்காய் பவுட்ரு தான், அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். நல்லா கலரி கொடுத்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளிப்பு நல்லா புளிப்பு இருக்குது, உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் இனிப்புக்கு வந்து நம்ம கடைசியாக தான் நம்ம இனிப்பு சேர்ப்போம். இந்த விங்ஸ் வந்து இப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த உப்பு புளிப்பு காரம்லாம் வந்து அதில் ஏறணும், இந்த விங்ஸில் ஏறணும். ஒரு பத்து நிமிஷம் இப்படியே ஊறட்டும். வாங்க, நம்ம விங்ஸில் நம்ம வந்து விங்ஸ் சிக்கன் விங்ஸில் நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருந்தோம். அது ஊறிடுச்சு, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சு. அதை இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டேன், எண்ணெய் போட்டுக்கலாம்.
கடாய் நல்லா சூடு வரட்டும். நம்ம ஒரு பேனில் போட்டிருந்தோம்ல எண்ணெய், எண்ணெயும் நல்லா சுட்டுருச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டிருக்க வி விங்ஸை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் வந்து சிக்கன் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். நல்லா வேகட்டும். சைடாக வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம மெதுவாக திருப்பி விடலாம். நம்ம எல்லா விங்ஸையுமே திருப்பி விடலாம். நல்லா அந்த காரமாக அந்த பைசி வாசனை, ரெண்டாவது அந்த புளிப்பு வாசனை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது சிக்கன் வேகும் போதே நம்ம பெரட்டி விட்டுட்டோம். இந்த சைடு கொஞ்சம் வேகணும், நல்லா வேகட்டும். நம்ம இந்த பக்கமும் நல்லா திருப்பி கொடுத்துக்கலாம். சிக்கனு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா சிக்கன் வெந்துருச்சு. ஒரு பூண்டை முழுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை இந்த மசாலாலையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். சிக்கனுக்கு மசாலா போட்டு வச்சுருந்தோம்ல, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம அந்த எண்ணெயிலே நம்ம பூண்டை போட்டிருக்கோம். பூண்டு நல்லா வதங்கி பூண்டோட ஸ்மெல்லு வெளியில் வரணும் நல்லா. இப்போ இதிலே நம்ம கொஞ்சம் நாட்டு சக்கரை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நல்லா அந்த இனிப்பு, புளிப்பு, உரப்பு, காரம் எல்லாமே உப்பு கரெக்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த சிக்கனு. இதில் இப்போ அந்த அலசி வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றிடலாம். ஸ்பைசியாக நல்லா இனிப்பு எல்லாமே நல்லா மிக்சடான ஒரு கிரேவி ஒன்று நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ அதில் வந்து நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சும்மா சுர்ருன்னு சிக்கன் விங்ஸ் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு அப்படியே எல்லாம் மிங்கிள் ஆகி அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. சிக்கன் மசாலா வாயில் வச்சாலே நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வந்திருக்கு சிக்கன் விங்ஸு. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. இதை ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்க விடவே மாட்டாங்க. இதையே அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.